சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட மார்க்கெட் A2Z market சேனல்லேருந்து உங்களை எல்லாரும் welcome பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். போரூர் நியர்பையில் ஒரு சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 990 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க. வெறும் 81 lakhs தாங்க. இங்கே டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 75 lakhs வருங்க. ஒரு 5 லட்ச ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தனி வீடு வருங்க. சூப்பராக இருக்குங்க. இது மாடியில் நீங்கள் வந்து கட்டி வாடகை விடலாம், இல்லை நீங்களே வந்து இருக்கலாம். மேலே வந்து ட்ரிபிள் பெட்ரூமாக கூட கட்டிக்கலாம். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சோக் பிட்டு தாங்க. இங்கே வந்து வேஸ்ட் வாட்டர்லாம் இங்கே கலெக்ட் ஆகிடும். இது வந்து ரேம்ப்பு. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் லெவல்லேருந்து ஒரு 4 அடி 5 அடி இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு காரே ஏற்ற முடியாது. பட் ஆனால் இதை பொறுத்த வரைக்குமே பில்டர் தரப்புலேருந்து நல்லா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஒரு 2.5 அடி தான் இதோட ஹைட்டு. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட காரு ஈஸியாக ஏறுங்க ரேம்பில். இது வந்து மெயின் கேட்டு. மெயின் கேட் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. எலிவேஷனுக்கு நல்ல ஒரு 3D tiles வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குங்க. கார் பார்க்கிங்க்கு மேலே வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கில் ஒரு இனோவா டைப் காரே நிறுத்தலாங்க. ஸோ நல்ல ஒரு 12-13 அடி உங்களுக்கு அகலம் இருக்குங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 அடிக்கு இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் பக்கத்துலேயே இது வந்து செட் பேக் ஏரியா தாங்க. ஸோ ரெண்டு வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து எந்த வித டச்சும் இருக்காது. செட் பேக் ஏரியா அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கில் ஒரு ரஃப் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் கனெக்ஷன், இங்கே வந்து ஒரு வாஷிங் மிஷின் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் வச்சுக்கலாம், அதுக்கு வந்து ப்ரொவிஷன் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கார் பார்க்கிங் இந்த சைட்லேருந்து வியூ காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு பெரிய நல்ல ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கேட்டு. அதுவும் நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு தாங்க. இது வந்து மெயின் டோரு டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலிஷும் வந்து அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு கார்விங் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானா ஹாலில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இன்னொரு 10% ஆஃப் வேலை இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் ஹாலோட சைஸ் இருக்குது. மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக் இருக்குங்க. டிவி யூனிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் காப்போர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்காக இருக்குங்க.
இங்கேருந்து நம்ம வந்து ஹாலோட வியூ பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இங்கே நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். இங்கே டிவி யூனிட்டு நீங்கள் இங்கே வச்சுருக்காங்க ப்ரொவிஷனு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு டிசைனான ஒரு ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் அழகாக இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஒரு டபுள் காட், 2 காட்டு போடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம்லேயே வந்து லாஃப்ட்டு ஷெல்ஃப்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டு நல்லா உட்டன் இதில் நல்ல ஒரு அழகான ஒரு குவாலிட்டியான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோரில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த அட்டாச் டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு பிவிசியில் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் பாக்ஸு உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஒரு 8க்கு 8ன்ற சைஸில் மேலே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் தான் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு அழகான பெட்ரூம் இருக்குது, அதுவும் போய் பார்த்துருவோம். இது ஒரு இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செமி ஃபர்னிஷ்ன்றதுனால உங்களுக்கு லைட்டு ஃபேனு எந்த வித இதுவும் எக்ஸ்ட்ரா வந்து போடணும்னு தேவையில்லை. பில்டர் தரப்புலேருந்து அவங்களே வந்து போட்டு வச்சுருக்காங்க. இங்கே கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்க, அப்போ தான் வந்து எனக்கு புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால தான் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேங்க. இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. இங்கே ஒரு கிளாஸ் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு, ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில். இதுலேயும் toilet box, western closet, fitting எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. நல்ல ஒரு பிராண்டடான ஒரு ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்து பார்த்து போட்டிருக்காங்க. அதனால் எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இது கிச்சனுங்க. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து 10க்கு 9ன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஃபுல்லாகவே மாடுலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சிம்னிக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மாடுலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிராண்டடான ஒரு எஸ்எஸ்ல தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ரஸ்டே பிடிக்காது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் இது. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஸோ சிங்க்கும் எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லாயிருக்கு. இது வந்து செட்பேக் ஏரியா தான். இந்த செட்பேக் ஏரியாவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த செட்பேக் ஏரியா. இதுலையும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சேஃப்டிக்கு நல்ல ஒரு கிரில்லும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறேன் மக்களே, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நிறைய சப்போர்ட் கொடுங்க. ஹாலில் பாருங்கள், மொத்தம் 3 விண்டோ இருக்குங்க. நல்ல வெளிச்சம், காற்று சூப்பராக இருக்குங்க. ஸோ thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். உங்கள் தான் பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.